நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாய. எல்லாம் அல்ல ஸ்ரீ வாராகியம்மன் திருவடி சரணம். உலகத்தமிழ் நெஞ்சங்கள் அனைவருக்கும் உங்கள் சிவஸ்ரீ ராஜகணபதியின் அன்பான வணக்கங்கள். இன்றைய பதிவில் மின்னுவதெல்லாம் பொன்னல்ல என்று சொல்வார்கள். அப்படி பார்க்கின்ற நபரை பழகிற நபர்களா கண்மூடித்தனமாக நம்பி அவங்க மேல பாசம் வச்சு பழகக்கூடிய mithuna ராசியில் பிறந்த நண்பர்களே, ஆனா அப்படி பழகி பாசம் வச்சதுனாலதான் என்னவோ உங்களுக்கு பல இடத்துல துரோகமும் தோல்வியும் ஏற்பட்டிருக்கு. சோ அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் சனியினுடைய பெயர்ச்சி உங்களை மீண்டும் தலை நிமிர வைக்கப் போகிறது. தோல்வி துரோகம் இல்லாத ஒரு வாழ்க்கை, செலவில்லாத சேமிப்பு உயரப்போகின்ற ஒரு வாழ்க்கை, பெருஞ்செல்வத்தை அள்ளி கொடுக்க போகின்ற சனி பகவான், கர்மச்சனியாக மாறப்போகும் சனி பகவானால் உங்களுடைய வேலையிலும் தொழிலிலும் இது நடந்தே தீரும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. ஸோ அதை பற்றி தான் டீட்டெயிலாக பார்க்க போறோம். பதிவை ஃபுல்லாக பாருங்க. மேலும் நம்ம சேனல்ல ஏற்கனவே mithuna ராசியில பிறந்த உங்களுக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்தினுடைய புத்தாண்டு பலன்கள் பதிவிட்டாச்சு. பார்க்காதவங்க சேனலை போய் பாருங்க, கண்டிப்பா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ராசி தவறாம செலக்ட் பண்ணி வச்சுங்க. அப்படின்னா நான் பதிவிடக்கூடிய அடுத்தடுத்த பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷனாக வந்து சேரும். mithuna ராசியில் பிறந்த நண்பர்களே, இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கில் பாக்கிய சனியாக கும்பராசியில் அமர்ந்திருந்த சனி பகவான் இருந்தும் பயனில்லாமல் போனது. காரணம் என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல ஜூன்ல வக்ரம் அடைஞ்சவர் நவம்பர் பதினைந்து வரை வக்ரகதியாவே இருந்துட்டார். பாக்கிய சனியாக இருந்தும் பெரிய அளவு பலனை கொடுக்க முடியாமல் போனது. கண்ணுக்கு எட்டினது கைக்கு வந்து சேரல. அப்படிப்பட்ட பல வாய்ப்புகளை நீங்கள் நழுவ விட்டிருப்பீர்கள். ஆனா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படி அல்ல. கர்மச்சனியாக உங்களுக்கு ஸ்ட்ராங்கா உட்கார போறாரு சனி பகவான். ஆமாங்க, மார்ச் மாசம் இருபத்தி ஒன்பதாம் தேதி கும்பத்திலிருந்து அப்படியே இடம்பெயர்ந்து மீன ராசிக்கு அடியெடுத்து வைக்கிறாரு சனி பகவான். இரண்டாயிரத்தி இருபத்தி ஏழு ஜூன் வரை அங்கதான் இருக்க போறாங்க. உங்களுடைய மிதுனத்திற்கு மீனம் என்பது பத்தாம் வீடு, கர்மஸ்தானம். செய்யும் தொழிலே தெய்வம் என்று சொல்வார்கள். இந்த காலகட்டத்துல பணத்தை சம்பாதிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வேலை தொழில் பார்த்து தான் நம்ம கஷ்டப்பட்டுக்கிட்டே இருப்போம். அந்த பணத்தை சம்பாதிக்கிறத கஷ்டப்படுவோம். அந்த கஷ்டப்பட்டு அந்த பணத்தை எப்படியாவது நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு மூலதனம் போட்டு அதை இரண்டு மடங்காக ஆக்கணும் அப்படின்றதுலயும் நம்ம உழைப்பு போட்டுக்கிட்டே இருப்போம். அப்படிப்பட்ட ஒரு காலகட்டத்தில் கர்மச்சனியாக மாறக்கூடிய சனி பகவான் உங்களுக்கு பணத்தை சம்பாதிக்கக்கூடிய ராஜதந்திரத்தை வாரி வழங்குகிறார். ஆமாங்க, கர்மச்சனியாக மாறக்கூடிய சனிவான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல எந்த வாய்ப்பெல்லாம் நீங்க நழுவ விட்டீங்களோ அந்த வாய்ப்பை மீண்டும் இன்னொரு முறை உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். இந்த முறை மிஸ் பண்ணிடாதீங்க. அதுல முதலாவதாக நான் சொல்லக்கூடியது கர்மச்சனி பத்தாம் வீடு தொழில்ஸ்தான், பரம்பரை தொழில், பூர்வீக தொழில் செய்து கொண்டிருக்கக்கூடிய மிதுனராசியில பிறந்தவங்களுக்கு அந்த பரம்பரை தொழில, பூர்வீக தொழில அல்லது தந்தை பார்த்த தொழில உங்களுக்கு மீண்டும் உங்களுக்குரிய கௌரவத்தையும் பேர் புகழையும் உங்களுக்குன்னு ஒரு இமேஜை உருவாக்கி கொடுத்துருவாரு. இதற்கடுத்து முக்கியமா மருத்துவ தொழில், மருத்துவம் சம்பந்தப்பட்ட சேவை, காவல்துறை அல்லது இராணுவம் மற்றும் சுகாதாரத்துறை, ஃபாரஸ்ட் வனத்துறை போன்ற துறைகள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு, அந்த துறைகளில் வேலைக்கு முயற்சி பண்றவங்களுக்கு நல்ல ஒரு யோகத்தை கொடுக்கிறார், லாபத்தை கொடுக்கிறார். ஸோ mithuna ராசிக்காரங்க இதுல நல்ல ஒரு லாபங்கள் கிடைக்கும். மேலும் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல உங்கள் ஜென்மத்துல mithuna ராசியில குருவானந்த அமர்றாரு. அப்போ ஆன்மீகம் மற்றும் கல்வித்துறை இந்த இரண்டு துறைகளிலும் லாபங்கள் கிடைக்கும். ஆக மொத்தம் நான் இப்ப சொன்ன துறைகள் எல்லாமே வேலை, தொழில், புதியதொரு மாற்றம், புதியதொரு கான்ட்ராக்ட், புதியதொரு ஒப்பந்தம் என கிடைத்து நிரந்தரமான ஒரு உத்தியோகத்தை கொடுத்து விடுவார் அல்லது நிரந்தரமான ஒரு தொழில் லாபத்தை கொடுத்து விடுவார் இந்த சனிவன். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சோ இந்த பத்தாம் வீட்டில் அமரக்கூடிய சனிவான் மூலமாக குடும்பத்தில் இருக்கக்கூடிய தேவையில்லாத மருத்துவ செலவுகள் அல்லது பெரியவர்கள் ரொம்ப நோயப்பட்டு கஷ்டப்பட்டுட்டே இருப்பாங்களே, அந்த நோய்க்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுவார். தேவையில்லாத மருத்துவ செலவுக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைத்து விடுவார் இந்த சனி பகவான். பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனை, sontha veedu, நில சம்பந்தமான பிரச்சனைகள் ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். அதுதான் மாற்று கருத்தும் இல்லை. கடமையை செய், பலனை எதிர்பாராது சொல்லுவாங்க. ஆனால் mithuna ராசியில் பிறந்த நண்பர்களே, உங்களுக்கு கடமைகள் முடியும் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல. உங்க கூட பிறந்தவங்களுக்கு செய்ய வேண்டிய திருமணம் போன்ற காரியங்கள், அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய கல்யாணம் காட்சி, அல்லது உங்களுடைய பிள்ளைகளுக்கு செய்ய வேண்டிய சொத்து பத்து செட்டில்மெண்ட் போன்ற விஷயம் செய்து முடித்து உங்களுடைய கடமையை செய்து முடித்து நிம்மதி காண்பீர்கள். அதே போல தொழில் ரீதியாக இருந்த போட்டிகள் விலகும். வேலை ரீதியா இருந்தா கூடவே இருந்து துரோகம் பண்ண அந்த எதிரிகள், துரோகிகள் யாருன்னு அடையாளம் கண்டுக்குவீங்க. சோ வேலை இல்லை என்று சொல்ல முடியாது, வேலை பார்க்க முடியலன்னு தான் சொல்ல முடியும். அப்படிப்பட்ட வேலை இரண்டு மடங்காக கிடைக்கும். ஏற்கனவே வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு சைடில் ஒரு தொழில் பண்றதுக்கு ஆஃபர் வரும். அதே போல ஒரு தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு நிரந்தரமான ஒரு அரசாங்க வேலையோ அரசாங்க ஒப்பந்தமோ அரசாங்க கான்ட்ராக்டோ புதுசா கிடைக்கும். ஸோ அப்படிப்பட்ட வாய்ப்பை இந்த சனிவன் கொடுக்கிறாரு. வாய்ப்பை சரியா நீங்க பயன்படுத்திக்கங்க. மேலும் இந்த ஒரு நேரத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணைக்காக சில வேலைகளை நீங்கள் செய்ய வேண்டிய சூழ்நிலை உருவாகலாம். உங்க வாழ்க்கை துணைக்கு ஒரு வேலையோ ஒரு தொழிலோ அமைச்சு கொடுக்கிற ஒரு சூழ்நிலை உங்களுக்கு உருவாகும். அதே போல குடும்பத்திற்காக ஒரு வீட்டை கட்டணும் அல்லது நிலத்தை வாங்கணும் அப்படின்ற ஒரு முயற்சியில ஈடுபடுவீங்க. ரெண்டுமே உங்களுக்கு நல்லதுதான். ஸோ அந்த ரெண்டு விஷயத்தையும் செய்து முடிப்பீர்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில். மேலும் மிக முக்கியமா சனி பார்க்கும் இடம் பால் என்று சொல்வார்கள். அதனுடைய அடிப்படையில சனிவானுக்கு மூன்று ஏழு பத்து பார்வை நிலம் உண்டு. இப்ப மூன்றாம் பார்வை ரிஷபத்தை பார்க்கிறாரு. உங்களுடைய மிதுனத்திற்கு அது பனிரெண்டாம் வீடு. பனிரெண்டாம் வீடுங்கிறது விரயஸ்தானம், செலவை குறிப்பது. செலவில்லைன்னு என்ன ஆகும்? வருவதெல்லாம் சேமிப்பு தானே. அப்படிப்பட்ட செலவில்லாத பெரு வருமானத்தை சேமிப்பாக மாற்றப் போகிறார் இந்த சனி பகவான். அதனுடைய அடிப்படையில விரயம் இல்லாத ஒரு வாழ்க்கை, செலவில்லாத ஒரு வாழ்க்கை, வீண் வம்பு வழக்கு பிரச்சனை, கோர்ட்டு கேஸ் பிரச்சனை, அலைச்சல், தேவையில்லாத பயணம் இனி இருக்காது. தேவையில்லாத இடமாற்றம் உங்களுக்கு இருக்காது. அதை கட்டுப்படுத்துகிறார் இந்த சனி பகவான்.
எல்லாத்துக்கும் மேல கர்மச்சனியா இருக்கிறதுனால சனிவான் கொடுக்கக்கூடிய வருமானத்தை எந்த ஒரு கிரகத்தாலும் தடுக்க முடியாது. நிலையான நிரந்தரமான ஒரு வருமானத்தை கொடுத்துருவாரு. கண்டிப்பா அது வந்து மாற்று கருத்தும் இல்லை. இந்த முறை செலவும் குறையுது உங்களுக்கு. மாமியார் வீட்டு வழிகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் படிப்படியாக உங்களுக்கு குறையும். சில பேர் தேவையில்லாம வெளிநாட்டுல போய் மாட்டியிருப்பீங்க. அப்படி வெளிநாட்டு சம்பந்தமான சிக்கல்கள் தீர்ந்து போகும். அதே போல் அரசாங்க தண்டனையில் இருக்கக்கூடியவங்களுக்கு அது வந்து விடுதலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இங்கே உண்டு. சொத்துக்கள் பிரச்சனை, பாகப்பிரிவு பிரச்சனை ஒரு முடிவுக்கு வந்தே தீரும். மேலும் இந்த சனியோட நேரடி ஏழாம் பருவ கன்னி ராசியில பதிந்து உங்களுடைய மிதுனத்திற்கு அது நான்காம் வீடு. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி கடன் பெற்றாவது வீடு அல்லது நிலம் வாங்கக்கூடிய அமைப்பு உருவாக்கிடுவார். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. அம்மாவுடைய உடல்நிலையில கொஞ்சம் கவனம் தேவை. படிப்பு விஷயத்துல தேவையில்லாம கடன் வாங்குறது, கண்மூடித்தனமா ஏதாவது ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு ஆசைப்பட்டு அதுல காசு பணத்தை கொண்டு போய் செலவழிச்சு நஷ்டப்பட்டுறாதீங்க. அது உங்களுடைய படிப்பா இருக்கலாம் அல்லது உங்களுடைய பிள்ளைகளுடைய படிப்பாக இருக்கலாம். ஸோ கல்வி விஷயத்தில் கொஞ்சம் கவனம் தேவை. அதே போல கையெழுத்து ஒப்பந்தம் இடுவது கூடிய விஷயத்துல கூடுதல் கவனத்தோடு இருக்கணும். மற்றவங்களுக்கு ஜாமீன் கேரண்டி கையெழுத்து போடுறதை தவிர்ப்பது ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. கர்ப்பப்பை அல்லது வயிறு சம்பந்தமான கோளாறு பிரச்சனை வரலாம், பார்த்துருந்துக்குங்க. இதற்கு அடுத்தபடியா பத்தாம் பார்வையாக தனுசை பார்க்கிறாரு. உங்களுடைய மிதுனத்திற்கு அது ஏழாம் வீடு. திருமண வாழ்க்கையை கொடுத்து விடுவார், அது எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஆனா வாழ்க்கை துணைக்காக ஒரு வீடு மாற்றம் அல்லது வாழ்க்கை துணைக்காக ஒரு வேலையை மாத்துறது, ஒரு தொழிலை புதுசா உருவாக்குறது போன்ற சூழ்நிலை உங்களுக்கு உருவாக்கி கொடுப்பார். ஆனா வாழ்க்கை துணையோட சப்போர்ட் உங்களுக்கு இருக்கு, அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. ஸோ மேலும் இந்த ஒரு நேரத்தில் நண்பர்களாகட்டும் உறவுகளாகட்டும் உங்களுக்கு துரோகம் பண்ணவங்க, பணத்தை வாங்கிட்டு ஏமாத்தினவங்க, உங்க கூட இருந்தே உங்களுக்கு டார்ச்சர் பண்ணக்கூடியவங்க, இப்படிப்பட்ட நண்பர்கள் உறவுகள் இருந்தால் அவர்கள் விலகுவார்கள். அவர்களால் ஏற்பட்ட தொல்லை இனி இல்லை. அதே போல வாழ்க்கை துணையே உங்களுடைய உதவியை எதிர்பார்க்கின்ற தருணம் இது. ஸோ அடங்காத வாழ்க்கை துணை, உங்களை புரிந்து கொள்ளாத வாழ்க்கை துணை, உங்களை விட்டு விலகி இருக்கக்கூடிய வாழ்க்கை துணை உங்களை புரிந்து விரும்பி வரக்கூடிய தருணமாக இது இருக்க போகிறது. அதுக்கு காரணம் சனி பகவான் தாங்க. ஸோ கர்மச்சனியாக அவர் தொடர்வதால் நிச்சயம் இந்த காரியங்கள் எல்லாம் நன்மைகள் உங்களுக்கு நடக்கும். ஸோ மேலும் இதுல முக்கியமா நான் சொல்லக்கூடிய ஒரே ஒரு விஷயம் இருக்குங்க. என்னன்னா, இந்த ஒரு நேரத்தில் கண்டிப்பா தவறாமல் பாத யாத்திரை போறது, சிவ வழிபாடு அல்லது முருகனுடைய வழிபாடு, ஆலயங்களுக்கு மலையேறி படியேறி சென்று வணங்குவது போன்ற விஷயங்களை ஃபாலோ பண்ணீங்க, ரொம்ப ரொம்ப உங்களுக்கு நல்லது. அதே போல் ஊனமானவர்களுக்கு, நடக்க முடியாதவர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ உதவி செய்யுங்க, ரொம்ப ரொம்ப நல்லது. ஸோ அதே போல கோயில்களில் அடிப்பிரதர்சனம் பண்றது ரொம்ப ரொம்ப நல்லது. அதுவும் பிரதோஷ காலகட்டங்கள்ல இந்த மிதுனராசியில பிறந்தவங்க நீங்க செய்கின்ற பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய திருமண தடை, Kulanthai bakiyam பிரச்சனை நீங்கும். வேலை தொழிலில் நிச்சயம் நன்மை நடக்கும். ஸோ எப்படியாக இருந்தாலும் நிரந்தரமான ஒரு வேலையையும் நிம்மதியான ஒரு வருமானத்தையும் இரண்டு மடங்காக இந்த கர்மச்சனி உங்களுக்கு அள்ளி கொடுப்பார். அது எந்த மாற்று கருத்தும் இல்லை.
பதவி, பட்டம், பெயர், புகழ், தொழில் ரீதியாக வேலை ரீதியாக தேடி வரும் புதிய பொறுப்புகளும் உங்களை நாடி வரும். ஸோ காலத்தை பயன்படுத்தினால் உங்களுடைய கௌரவத்தை நீங்கள் காப்பாற்றிக் கொள்ள முடியும். பயன்படுத்திங்க, விட்டுறாதீங்க. வேலை தொழில் மூலமாக பெருஞ்செல்வம் உங்களுக்கு வந்தே தீரும். அதுல எந்த மாற்று கருத்தும் இல்லை. சரிங்களா? வாய்ப்பை நீங்க சரியா பயன்படுத்திங்க. ஸோ நல்லது. நாம் இன்றைய mithuna ராசியில் பிறந்தவர்களுக்குரிய பலனை பற்றி பார்த்தோம். நிச்சயமா உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கிற பிடிச்சிருந்த லைக் பண்ணும், மேலும் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் மறக்காமல் ஷேர் செய்யுங்கள். இதுவரை நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்க சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூட தர பெல் ஐக்கான பிரஸ் பண்ணிட்டு பக்கத்துல ஒரு ஆல் ஆப்ஷன் தவறாமல் செலக்ட் பண்ணி வச்சுங்க. மேலும் அடுத்த நன்றி, வணக்கம். நல்லதே நடக்கும். ஓம் நம சிவாயம். எல்லாம் வல்ல ஸ்ரீ வாராகி திருவடி சரணம்.